அதிக உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதில் தமிழரசு தீவிரம், பதில் தலைவர் சி வி கே தெரிவிப்பு, இளையோரை இணைத்துக் கொள்ளுமாறும் அழைப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் அதிகமான சபைகளை கைப்பற்றுவதில் இலங்கை தமிழரசு கட்சி தீவிரமான கவனத்தை செலுத்தியிருப்பதாக அந்த கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். அத்துடன் கட்சியை அடுத்த சந்ததிக்கு உரியவாறு கையளிப்பதற்கான இளையோர் எம்முடன் இணைந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கோரியிருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காரணம் பகிரங்கமான அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ள முரண்பாடுகள் காணப்படும் என்பதற்கு அப்பால் வடகிழக்கு மக்களின் பெரும்பான்மையான அங்கீகாரமும் ஆதரவும் கட்சிக்கே உள்ளது என்பது கடந்த கால தேர்தல் முடிவுகளில் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் வடகிழக்கில் உள்ளூராட்சி உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் ஆளுகைக்கு பெரும் நோக்கோடு கட்சி அடுத்த கட்டமாக செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. இதற்கான கட்சியில் இளைய சந்ததியினரையும் பெண்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு பகிரங்கமான கோரிக்கை விடுக்கின்றேன். கட்சியின் அனைத்து பின்னடைவுகளையும் கடந்து எமது பிரதிநிதித்துவத்தினை உறுதி செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும். எனவே எதிர்கால சந்ததியினர் கட்சியுடன் கரம் கோர்த்துக் கொள்வதன் ஊடாகவே கட்சியில் உண்மையான மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் புதிய முகங்களை உள்ளீர்த்துக் கொள்வதற்கு கட்சி தயாராகவே இருக்கிறது என்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடிய.